மேஷ ராசிக்கு இன்னைக்கு நல்ல நாள். 11ஆம் இடமான லாபஸ்தானத்திலே சந்திரன் இருக்கிறது. சந்திரன் ராகு சேர்க்கை. 11க்குடைய சனி தன் சொந்த வீடான கும்பத்திலே ஆட்சி பலம் பெற்று இருக்கிறது. 11க்குடையவன் 11இல் ஆட்சி, சந்திரன் அவ்விடத்தில் சென்று சனி ராகுவோடு இணைந்திருக்கிறது. எனவே 11ஆம் இடத்திலே 3 கிரகங்கள் சனி, சந்திரன், ராகு. இது மிக மிக அற்புதமான நன்மை செய்யக்கூடிய கிரக சேர்க்கை. இந்த கிரக அமைப்பு இருப்பதால் இன்றைய தினம் மேஷ ராசி அன்பர்கள் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். வெகு சிறப்பாக இருக்கும். பணம் கொடுக்கல் வாங்கலிலே ஏற்பட்ட அனைத்து தடைகளும் நீங்கும். கடந்த சில மாதங்களாக மிகப்பெரிய செலவுகள் ஏற்பட்டிருந்தால் இப்பொழுது அந்த செலவுகளை ஈடுகட்டும் விதத்திலே நீங்கள் சம்பாதித்து விடுவீர்கள். வருமானம் அதிகமாக கிடைக்கும். இரண்டாம் இடம் எனப்படும் தனஸ்தானம் இப்பொழுது குரு பார்வையிலே இருப்பதால் உங்களுக்கு பண வரவு அதிகமாக கிடைக்கும். நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறும். ஆரோக்கியம், குடும்ப உறவுகள் எல்லாம் வெகு சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை உருவாகக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் விளங்கும்.